வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம கூடல் புதூரில் புதிதாக கட்டி விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அறநூற்றி பதினஞ்சு சதுரடி மொத்தம். மாடியில் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு சேர்த்து அறநூற்றி பதினஞ்சு சதுரடி. தரைத்தளம் மட்டும் வந்து உங்களுக்கு ஒரு நானூற்றி பதினஞ்சு சதுரடிங்க. ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய வீடு இது வந்து கீழ்த்தளம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. மொத்தம் வந்து அறநூற்றி பதினஞ்சு சதுரடி. தெற்கு பார்த்த வீடுங்க இந்த வீடு. இந்த வீட்டை உள்ளே போய் பார்ப்போம். முப்பது லட்சம் நெகோசியபிள். தெற்கு பார்த்த வீடு. பாதையெல்லாம் ஒரு முப்பது அடி பாதை வந்துடும். ரோடு இந்த வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்துடும். அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ரோடு வந்துடும். வீட்டை உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி ஒண்டர்ஃபுல்லாக கலரிங் பண்ணி சூப்பராக இருக்குங்க அந்த வீடு. ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்லேயே போட்டிருக்கிறாங்க. இப்படி வருதுங்க வீடு பாருங்கள், தெரியுதுங்களா? கலரிங் சூப்பராக சூப்பராக இருக்குங்களா? இந்த மாதிரி வருது. டோர் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். தேக்கு டோரு நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. ஸ்டெப்ஸு ஃபுல்லாக கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. அப்படியே உள்ளே போனோம்னா டிவி ஷோகேஸ் வந்துடுது. இந்த மாதிரி இருக்குங்க வீடு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. இந்த சிங்க் இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் சிங்க்கு மாடியில் பதிக்கிறக்காக வச்சுருக்காங்க. இந்த பக்கமும் கபோர்டு வந்துடுது. இது வந்து கிச்சனு, மாடர்னைஸ்டு கிச்சனு. மேலே கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. மேலே பூராமே கபோர்ட்ஸ் வந்துடுது. இந்த மாதிரி வருது. இந்த பக்கம் போகிறோமே செல்ஃப் வந்துடுதுங்க, நீளமான செல்ஃப்.
இப்போ ஒரு பெட்ரூமு. இந்த ஹால் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு எட்டு பத்து, இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய ஒரு ஹாலுங்க. ஆமாம், நூறுலேருந்து நூற்றி பத்து சதுரடி வரக்கூடிய ஹால். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து எட்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து, இது ஒரு நூறு சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமு. கபோர்டு எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாடியில் இந்த இது மேலே மச்சு நிறையா நீங்கள் பொருட்கள் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான இது. இங்கே ஒரு பீரோக்கு பீரோலாம் வைக்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா அவங்களே கபோர்டில் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இருக்குது. இங்கே வெண்டிலேஷன் இப்படி கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷன் உள்ளே வந்து இண்டியன் டாய்லெட் வந்துடுது. மேலே சவர் எல்லாமே வந்துடுது. இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அங்கே வந்து ஹீட்ரு வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ளக்கு வந்து கொடுக்குறதுக்கு அந்த வயரிங் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளக் கொடுத்துருவாங்க. வேலைகள் இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, போட்டுருவாங்க. இந்த மாதிரி வருதுங்க அந்த வீடு. பாருங்கள், ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஹவுஸுங்க. நெகோசியபிள், குறைச்சி பேசிக்கலாம். இப்போ லட்சம் சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. இப்போ மாடிக்கு போய் மாடியிலையும் போய் பார்த்துருவோம்.
அண்ணே ஆமாம் அண்ணே, வேறு ஒன்றுமே இல்லை. விஏஓ ஒரு டாக்குமெண்ட் இருக்குது. சர்வேல போட்டுட்டு இந்த விஏஓ உங்கள் மாமனார் வந்து வீடை விற்றாருன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மாமனார் பேர்லேருந்து இது வாங்கினவங்க பேருக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு எட்டாயிரம் ரூபாய்
அது மாதிரி ஹெட்ரூம் நல்லா போட்டிருக்காங்க.
கேட்காரு, எட்டாயிரம் கேட்காரு. இப்போ நம்ம பதிகிறப்ப நம்ம இந்த பட்டா வச்சு பஞ்சாயிரம் கொஞ்சம்
மாடியில் ஒரு பெட்ரூம் வந்துடுது. ஹெட்ரூம்லையும் இந்த இடத்துல நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க.
பட்டாவுக்கு காசு கொடுத்தேன், ஐநூறு கொடுத்தேன்.
இதில் வந்து ஒரு நூறு சதுரடி, ஒரு நூறு ஒரு நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய அளவுக்கு ஸ்பேசியஸான ஒரு மாடி இருக்குது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருது. ஒரு எண்பது சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூம் இது. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்ல காற்றோட்டம். இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வருது. அந்த சிங்க் கீழே வச்சுருக்குறாங்க, பதிச்சிருவாங்க. இந்த மாதிரி நல்லா இருக்குது.
இதுலேயே இந்த ரூவர்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க காற்றோட்டத்துக்கு. வீடு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருக்கிறவங்க இந்த வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க, வந்து பாருங்கள். இந்த வீடு வந்து டிடிசிபி ரேரா அப்ரூவல் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆனால் லோன் எலிஜிபிள் வந்து உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் லோன் எலிஜிபிளுங்க. லோனை போட்டு கொடுத்துருவோம். வீடு பிடிச்சிருக்கவங்க வாங்கிக்கோங்க. நல்லபடியாக லோனை கட்டி நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம்ல. அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு முயற்சி எடுக்கலாம் நீங்களே. ஏன்னா நிறையா வாடகை கொடுத்துட்ருப்போம். கொஞ்சம் நம்ம கூடுதலாக கொஞ்சம் காசையும் மாத இஎம்ஐயை கட்டி நம்ம ஒரு பத்து வருஷத்தில் நம்ம வந்து வீடை சொந்தமாக்கிடலாம் இல்லைங்க. நமக்குன்னு ஒரு வீடு சொந்தமாகி போயிடும்ல. அதுவும் இந்த ஒண்டர்ஃபுல்லாக இந்த மாதிரி ஹவுஸ் வந்து அமையிறதெல்லாம் ரொம்ப ரேருங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு நல்ல முடிவுகளை எடுத்து இந்த வீடுக்கு இந்த மாதிரி வீடை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆமாம், எல்லாமே இருக்குது. அப்ரூவல்ஸ் எல்லாம் பக்கா, மாநகராட்சி அப்ரூவல் எல்லாமே பக்காவாக இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் வாங்க, இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்க, நேரில் வந்து பாருங்கள் இந்த வீட்டை. நீங்கள் ஃபோனில் பார்க்குறத விட நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க இந்த வீடு. நல்லபடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? மேலும் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சேனலுங்க, YouTube channel Pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.